நம்ம எல்லாருமே வாசிக்கப்பட வேண்டிய ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு என்ன தெரியுமா? palani baba. யார் இந்த palani baba? அநீதிகளுக்கு எதிராகவும் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராடி ஓய்ந்த ஒரு மாவீரனோட வரலாறு தான் இது. அரசியல் தளத்துல இஸ்லாமிய மக்களை மிகப்பெரிய அளவுல அணி திரட்டிய அல்ஹாஜ் பழனி பாபாவோட இயற்பெயர் அகமது அலி அப்படிங்கிறது தான். இவரோட திறமையை கண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூக்கையா தேவர் தன்னோட நண்பர்களிடமெல்லாம் அகமது அலியை அறிமுகப்படுத்தி வைக்கும்போது அவர் பேரை சொல்லாம மரியாதையுடன் பாபா அப்படின்னு தான் அறிமுகப்படுத்துறாங்க. அது போலவே அகமது அலி பொதுக்கூட்டங்களை கலந்துக்கும் போதும் தன்னோட ஊர் பத்தி குறிப்பிடும் போதும் பழனிக்கு பக்கத்துல இருக்க புது ஆயக்குடி அப்படின்னு தான் சொல்லுவார். இவை இரண்டுமே காலப்போக்குல palani baba அப்படின்னு உருமாறுது. மறைந்த இந்திய பிரதமர் இந்திரா காந்தி தான் அவரை முதல் முதல்ல அகமது அலி பழனி பாபான்னு ரொம்பவே மரியாதையோட கூப்பிட்டு இருக்காங்க. பழனியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவுல திண்டுக்கல் போற வழியில இருக்கு புது ஆயக்குடி கிராமம். இந்த கிராமத்துல தான் palani baba பிறந்தாரு. இந்த கிராமம் தான் பழனி பாபாவோட தாய் வழி பூர்வீக ஊர். தந்தையின் ஊர் நீலகிரி மாவட்டம் குன்னூர். இவரோட தந்தை பெயர் VM Mohammed அலி, தாயார் பேர் கதீஜா பீவி. குன்னூர்ல பழனி பாபாவின் அப்பாவை காப்பிக்கொட்டை ராவுத்தர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. முகமது அலி மற்றும் கதீஜா பீவிக்கு இரண்டாவது குழந்தையா palani baba 14/11/1950 பிறக்கிறாரு. அஷ்ரப் அலி, லியாகத் அலி, முபாரக் அலி ஆகிய சகோதரர்களும் ரெஜினா சுல்தான், ருபீனா சுல்தான், ஜரீனா சுல்தான் உட்பட மொத்தம் 6 பேர் இவரோட உடன் பிறந்தவர்கள். ரொம்பவும் அன்பான, நேசமான, பொருளாதார ரீதியில வசதி படைத்த குடும்பம் தான் இவங்களோட குடும்பம். ஆரம்பத்துல பெற்றோரோட அரவணைப்புல சீரும் சிறப்புமா வாழ்ந்த palani baba குன்னூர்ல உள்ள செயின்ட் ஜோசப் கான்வென்ட் பள்ளியில தன்னோட ஆரம்ப கல்வியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னோட மேல்நிலை கல்வியை புது ஆயக்குடியில இருக்க IDO மேல்நிலை பள்ளியில தொடர்றாரு. பழனியில இருக்கிற பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரியில ஆங்கில இலக்கியம் பட்டப்படிப்பை படிச்சு முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் டெல்லியில 10 வருஷம் கழிக்கிறாரு. அப்போ முதுகலை மற்றும் முனைவர், அதாவது PhD பட்டம் படிக்கிறாரு. பழனி பாபாவுக்கு படிப்புல ரொம்ப பிடிப்பு அதிகம், ஆங்கிலத்துல நல்ல புலமை அதிகம், ரொம்பவே அறிவுபூர்வமான ஒரு மனிதர் தான் இந்த palani baba. இது எல்லாத்தையும் palani baba தன்னுடைய ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டாரு. நைனா முகமது அப்படிங்கிறவர் தலைமையில புது ஆயக்குடியில முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் நடந்த கூட்டம் தான் பழனி பாபாவின் முதல் பொதுக்கூட்டம். அதன் பிறகு ஆயிரக்கணக்கான மேடைகள்ல அடைமழை, புயல் மழைன்னு அழகா அற்புதமான புள்ளி விவரங்களோட பேசி இஸ்லாமிய சமுதாயத்தின் எழுச்சிக்கு வித்திட்டவர் palani baba. அவரோட பேச்சுக்கள் இஸ்லாமிய இளைஞர்களின் தேசிய கீதமாச்சு. பாபா தன்னோட வாழ்நாள்ல பேசின மொத்த கூட்டங்களின் எண்ணிக்கை 13,201. இறுதியாக அவர் பேசிய கூட்டம் நாகை மாவட்டம் திட்டச்சேரியில 7/12/1996 அன்று நடைபெற்ற பொதுக்கூட்டம் தான். தன்னோட துணிச்சலான பொது வாழ்க்கை நடவடிக்கைகள் குடும்பத்தினருக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக குடும்ப வாழ்க்கையையும் பந்த பாச பிணைப்புகளையும் விட்டு விலகி வாழ்ந்து வந்தார் palani baba. அவரோட 30 ஆண்டுகால வாழ்க்கை பயணமானது அவரை ரொம்ப அதிகமா புரிஞ்சுக்கிட்டவங்க கூடவும் அவரோட நண்பர்கள் கூடவும் தான் இருந்தது. இவர் தனக்கென ஒரு பாதையை அமைச்சுக்கிட்டாரு.
திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு நண்பர்கள் சொன்னாலும் கூட பொது வாழ்க்கையில இருக்கிறவனுக்கு திருமணம் எதுக்கு? பிரச்சாரத்துக்கு ஊர் ஊரா திரியிறவன் கல்யாணத்தை வர பண்ணிக்கிட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நிம்மதி இல்லாம ஆக்கணுமா அப்படின்னு அவர் பதில் சொல்லுவாராம். தமிழகத்தின் தலைமைச் செயலகத்தை ஒரு கலக்கு கலக்குனவர் தான் பழனி பாபா. முதல் முறையா எம்ஜிஆர் வந்து தமிழக முதல்வராக பதவியேற்ற சில காலங்களிலேயே சென்னை கோட்டைக்குள்ள நுழைய பழனி பாபாவுக்கு தடை அப்படிங்கிற ஒரு அரசாணை வெளியாகுது. அதுக்கப்புறம் தான் யார் இந்த பழனி பாபான்னு தமிழக மக்கள் பார்க்க தொடங்குறாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் போட்ட தடை ஆணையில தாடி வைத்த நடுத்தர வயதுடைய ஆங்கிலத்துல சரளமா பேசும் அகமது அலி என்கிற பழனி பாபா அரசாங்க அலுவலகத்துக்குள் நுழைய தடை அப்படின்னு எழுதியிருந்தது. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களோட தடை உத்தரவுக்கு டெல்லி உச்சநீதிமன்றத்துல தடை ஆணை பெற்றவர் பாபா. தடையாணைக்கே தடையாணை பெற்ற சாதனை படைத்தவர் இந்தியாவில் பழனி பாபா ஒருத்தர் தான். இதே மாதிரிதான் தடா வழக்கு இவர் மேல பதியப்பட்டும் கைது செய்ய முடியாத சூழ்நிலையை இந்தியாவில் ஏற்படுத்திய ஒரே மனிதரும் பழனி பாபா தான். எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல பழனி பாபா பொதுக்கூட்டங்களை பேசக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டிருந்தாரு. இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில கோபிச்செட்டிப்பாளையத்துல எருமை மாடுகளை கட்டி வச்சு மைக் வச்சு புள்ளி விவரங்களோட தன்னோட கருத்துக்களை பேசிய பாபா மக்கள் கிட்ட பேசுறது உங்ககிட்ட பேசுறது ஒண்ணுதான் அப்படின்னு கமெண்ட் அடிச்சிருந்தாரு. பாஜகவோட இந்து பாசிசம் தமிழகத்துல தேசியம் அப்படிங்கிற வடிவுல இருந்தது. நாட்டுப்பற்று அப்படிங்கிற போர்வையில இதெல்லாம் தலையெடுக்கும் போது பல இந்து தலைவர்கள் எடுத்து வச்ச வாதங்களுக்கு ஆங்கிலத்துல அரசியல் நிர்ணய சட்டம், வரலாற்று நூல்கள் இதுல இருந்து ஆணித்தரமா எடுத்துக்காட்டுகளை எடுத்து சொல்லி மறுப்பு தெரிவிச்சாரு பழனி பாபா. இவரோட பேச்சுக்கள் மக்களை தொடர்ச்சியா கவர்ந்த வண்ணம் இருந்தது. பழனி பாபாவோட பேச்சுக்களை காரணம் காட்டி அவரை பல முறை கைது செய்தாங்க. அடிக்கடி கைது செய்து பழனி பாபாவை ஒரு தீவிரவாதியாவே காட்டவே முயற்சி பண்ணாங்க. காரணம், அவர் மீது தொடுக்கப்பட்ட எந்த வழக்கும் நீதிமன்றத்துல நிரூபிக்கப்பட்டதே கிடையாது. ஆனா பழனி பாபாவை தீவிரவாதியா காட்டும் உத்தியில பார்ப்பன பத்திரிகைகளும் காவல்துறையும் ஜெயிச்சிட்டாங்க. வாக்குரிமையை முறையாக பயன்படுத்த முன்வராத சமுதாயத்துல பிறந்து நீதிமன்றங்களை சமுதாய எழுச்சிக்காக முறையா பயன்படுத்தி கொண்டவர் தான் பழனி பாபா. நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுத்து தன்னோட பேச்சுரிமையை நிலைநாட்டினதால தான் பழனி பாபாவால இத்தனை காலம் மக்களுக்காக பொது மேடைகள்ல பேச முடிஞ்சது. இல்லைன்னா பழனி பாபாவை துவக்க காலத்துல அரசாங்கம் முடக்கி போட்டிருக்கும். பல நேரங்கள்ல இந்து பாசிசவாதிகளோட பேச்சுக்கு அவர்களோட தொனியிலேயே நெத்தியடி பதில கொடுப்பாரு. இதனால பழனி பாபாவுக்கு ஏகப்பட்ட சிக்கல் வரும். அரசால பல பாதிப்புகளுக்கு உள்ளான ஒரு மனிதர் தான் பழனி பாபா. முஸ்லிம் சமுதாயம் மத வெறியர்களால் பாதிப்புக்கு உள்ளான போது பாபா தன் ஆதங்கத்தை அப்படியே அதை வெளிக்காட்டினார். இந்து பாசிச பேச்சாளர்கள் பேசும் பேச்சுகளோடு ஒப்பிடும்போது பழனி பாபா பேச்சு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பழனி பாபாவின் ஆதங்கத்தை கிளறிய பேச்சாளர்கள் ஒரு முறை கூட கைது செய்யப்படல. குறைஞ்சபட்சம் அவங்க மேல தப்புன்னு கூட குற்றம் சுமத்தல. பழனி பாபா மேல 136 வழக்குகள் இருந்தது. 125 முறை அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.